நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு.
உப்பளம் தொகுதி முழுவதும் கொசுக்களை ஒழிக்க சொந்த செலவில் கொசு மருந்து அடிக்கும் பணியினை திமுக அனிபால் கென்னடி எம்எல்ஏ அவர்கள் தொடங்கி வைத்தார். புதுச்சேரி உப்பளம் தொகுதிக்கு உட்பட்ட பகுதிகளில் கொசுக்களை ஒழிக்க பணிகள் இதுவரை தொடர்ச்சியாக அரசு மூலமாகவும் திமுக சார்பாகவும் சட்டமன்ற உறுப்பினர் அனிபால் கென்னடி அவர்களால் மேற்கொள்ளப்பட்டது. அதன் தொடர்ச்சியாக பொதுமக்களின் நலன் கருதி நகராட்சி அதிகாரிகளை தொடர்பு கொண்டு கொசு மருந்து அடிக்குமாறு சட்டமன்ற உறுப்பினர் அனிபால் கென்னடி அவர்கள் கோரிக்கை வைத்து வருகிறார். அரசு சார்பில் மருந்து அடிக்க ஒரு பக்கம் பணிகள் நடைபெற்று வருகிறது. மேலும் கூடுதலாக தனது கழக சகோதரர்கள் உதவியோடு சொந்த செலவில் கொசு மருந்து அடிக்கும் மெஷின் வாங்கி மருந்து அடிக்கும் பணிகளை இன்று முதல் கட்டமாக பெரிய பள்ளி வார்டில் இருந்து கொசு மருந்து அடிக்கும் பணியினை சட்டமன்ற உறுப்பினர் அனிபால் கென்னடி அவர்கள் தொடங்கி வைத்தார். உப்பளம் தொகுதி முழுவதும் கொசு மருந்து அடிக்கும் பணிகள் தொடர்ச்சியாக வழக்கம் போல் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. அவருடன் தொகுதி செயலாளர் சக்திவேல், துணை செயலாளர் ராஜி, மாநில மீனவர் அணி துணை அமைப்பாளர் விநாயகமூர்த்தி, கிளை செயலாளர்கள் செல்வம், காலப்பன், இருதயராஜ், இசாகு, ராகேஷ், கழக சகோதரர் பத்ராவச்சலம், மோரிஸ், ரகுமான் ஆகியோர் உடன் இருந்தனர்.